வந்து ENERGY CIRCLE ஓகேவா?
சரி.
ஸோ இப்போ எப்படின்னா முக்கியமாக என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி வந்து எல்லாரும் ஜாபுக்கு வந்து ரொம்ப கண் இது பண்ணுற கிடைக்கிறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
ம் கண்டிப்பா. ஜாப் நினச்ச கம்பெனிஸில், கோ ரிலேட்டடில், ஐடியில் இல்லை அப்ராடில், அதுக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஆமாம், எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும்.
வணக்கம் மிராக்கிள் வித் ஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நாம் இப்போ இணைந்திருப்பது விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் கலந்திருக்கும் ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி அவர்களோட தான். மேடம் வணக்கம். மேடம் மகிழ்ச்சி மேடம், உங்களை திரும்பவும் நான் வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுக்கு.
வணக்கம்மா.
மேம் இப்போ வந்து ஒரு சர்க்கிள் ஒன்று வரைஞ்சிருக்கீங்க, நம்பர்லாம் போட்டிருக்கீங்க, ஜாப் ஒர்க் எம்ப்ளாய்மெண்ட் இன்ஃபினிட்டிலாம் போட்டிருக்கீங்க.
ம்.
சொல்லுங்க மேம், இதை பற்றி என்ன நேயர்களுக்கு? இது ஜாபுங்கிறது தான் ரொம்ப இழுக்கிறது.
முக்கியம். ம் கரெக்ட். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ENERGY CIRCLE ஓகேவா?
சரி.
ஸோ இப்போ எப்படின்னா முக்கியமாக என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி வந்து எல்லாரும் ஜாபுக்கு வந்து ரொம்ப கண் இது பண்ணுற கிடைக்கிறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
ம் கண்டிப்பா.
கரியர் ஆகட்டும், ஒரு ஏதாவது ஒரு விஷயம் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டாக கிடைக்கிறதுக்கோ, இல்லை அவங்க பிஸ்னஸ் நிமித்தமாக இருக்கிறதுக்கோ, நிறைய பேருக்கு வந்து எப்படி போகிறது, நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது.
ம் நிச்சயமா நிச்சயமா. ம் ம்
ஸோ நம்ம இப்போ நிறைய வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்பர்ஸ் சொல்லியிருக்கோம், இதை எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இது வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணியும் கூட நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ஒருத்தவங்க வந்து எனக்கு இந்த இடத்துல இன்டர்வியூ போகிறேன், ஸோ இன்டர்வியூ போகும்போது எனக்கு அந்த இடத்துல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கணும், அதில் வந்து எனக்கு எல்லாமே நல்லபடியாக நான் வந்து அந்த இடத்துல போய் வ வேலை செய்கிறதே வந்து நான் விரும்புகிறேன், நேசித்து அந்த இடத்துல வேலை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படி இருப்பாங்க இல்லையா? சில பேருக்கு வந்து மைண்டை செட் பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல கிடச்சதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், இந்த இடத்துல எனக்கு ஒரு லைஃப் வந்து புதுமையாக அமையும் அப்படின்னு சொல்லிலாம் நினச்சிருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, ஒரு எனர்ஜி சர்க்கிளை வந்து நம்மளே ஒரு ENERGY CIRCLE
எனர்ஜி சர்க்கிள்னா என்ன மேம்?
என்ன மாதிரி புதுசா பாக்குறவங்களுக்குலாம் தெரிஞ்சுக்கணும்.
கரெக்ட். ஸோ ENERGY CIRCLE அப்படின்னு சொல்றது என்னன்னா, அந்த நம்பர்ஸ் நம்ம சொல்லணும்ல, ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆ கண்டிப்பா. ஆ
ஸோ இந்த நம்பர்ஸை வந்து ஒத்து மொத்தமாக சேர்த்து இப்போ ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பர்டிகுலராக ஜாப் சம்மந்தப்பட்டதுக்கு நம்ம சொல்கிறோம். ஸோ அது ரிலேட்டடான வந்து ஃப்ரீக்வன்சி இருக்கிற நம்பர்ஸை வந்து நம்ம வந்து ஒரு சர்க்கிள்குள்ளே எழுதிடணும். ஸோ எழுதி அந்த இதை ஒரு சர்க்கிள் ஃபார்மேஷனில் கொண்டு வந்தாவே அங்கேயே வந்து ஒரு ENERGY CIRCLE form ஆகிடும்.
ம்
யூஸ்வலாக நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, இப்போ ரேக்கி சேனல்ஸாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, செல்ஃப் ரேக்கி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு சொல்லி தருவோம். ஸோ அந்த ப்ராக்டிஸை பண்ண பண்ண பண்ணவே அந்த இடத்துலேயே வந்து எனர்ஜி நிறைய ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். காஸ்மிக் எனர்ஜி வந்து நல்லா ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். அவங்க ஏதாவது ஒரு பர்டிகுலர் டைரெக்ஷன்லேயோ பர் இது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வந்து அவங்க வீட்டில் பண்ணும்போது எனர்ஜி நிறையா இருக்கும்னு சொல்லுவோம். ஸோ அது என்ன கன்சிஸ்டண்ட்டாக நம்ம பண்ண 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 அந்த இது வருது வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அது மாதிரி இப்போ வந்து ரேக்கி சேனல்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை இல்லை அதுக்கு நாங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, எப்படி இதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு ஒரு நோட்லேயோ ஒரு ஏ ஃபோர் ஷீட்லேயோ வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி போட்டுட்டு இந்த நம்பர்ஸை வந்து மெயினாக one six seven zero zero four five four five five six zero zero இந்த மாதிரி வந்து நம்பர்ஸை வந்து குறிப்பிட்டு எழுதிடணும். அதுக்கப்புறம் இங்கே பிக்சர்னு போட்டிருக்க இடத்துல அவங்களுடைய ஏ சின்ன ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ ஏதோ ஒரு பிக்சர் வந்து அங்கே வந்து ஸ்டிக் பண்ணிடணும். இந்த இடத்துல வந்து யாருக்கு ஜாப் வேணுமோ அவங்களுடைய நேமை வந்து இங்கே கீழே எழுதிடணும். ஸோ இது ஃபுல்லாக ஒரு சர்க்கிள் மாதிரி நம்ம போட்டுட்டோம்னா அந்த ஃப்ரீ ஃப்ரீக்குவன்சி இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸோடைய ஃப்ரீக்குவன்சி இவங்களுக்கு வந்து நல்லா வந்து கிடைக்கிறதுக்கு அது ஒரு ENERGY CIRCLE form ஆகிடும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ண பிறகு இது எப்படி நமக்குள்ளே அந்த நம்ம மணி மேக்னெட்டுக்கு நம்மளை மேக்னட்டிசம் பண்ணிட்டோம்னு சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ரிலேட்டடாக நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி நமக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு எப்படி நம்ம அதிகப்படுத்துறது அப்படின்னா, ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த இது வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க இல்லையா, அப்போ அதை வந்து ஒரு டேபிள் மேலே ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் இந்த பேப்பரை வந்து அதில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ENERGY CIRCLE form பண்ண பேப்பரை அது மேலே வச்சுட்டு இதுக்கு இந்த மிடில் பார்ட்டில் வந்து பொசிஷனில் இந்த வாட்டர் பாட்டில் தண்ணி எல்லாம் எதுவும் சிந்தாமல் அதெல்லாம் தொடச்சிட்டு அதில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ அதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை எந்த இடத்துல வந்து நீங்கள் கிடைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சதாக நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல அப்படியே நீங்கள் அமைதியாக வந்து உங்கள் இமேஜினேஷனும் விஷுவலைசேஷனும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த இதில் இருக்கிற எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி எல்லாமே வந்து அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அது கூடவே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய ரைட் ஹேண்டோடைய த்ரீ ஃபிங்கர்ஸ், அதாவது index finger, middle finger and ring finger, இந்த த்ரீ ஃபிங்கர்ஸும் அந்த வாட்டர் பாட்டில் மேலே உங்கள் கையை வந்து நீங்கள் மேலே வச்சுக்கலாம். ஸோ கீழே வந்து உங்களுக்கு ENERGY CIRCLE form பண்ண பேப்பர் இருக்கும், மிடில் பாட்டில் இருக்குது, பாட்டிலோடைய கவர் மேலே நீங்கள் வந்து கை விரல்களை வச்சுருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து உங்கள் மனசை க ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு ஜாப் வந்து கிடச்சிட்டதாகவும் எங்கே நீங்கள் போகணும், இன்டர்வியூ வந்து நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு ஓகே ஆன மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி இதுக்குள்ளே வந்து அந்த எனர்ஜி வைப்ரேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க. ஸோ அது சென்ட் ஆனோடனே என்ன ஆகும், அந்த தண்ணி பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ அந்த தண்ணிக்கு அந்த சக்தி வந்து கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு வேண்டிய ஃப்ரீக்குவன்சி, ஜாபுக்கான ஃப்ரீக்குவன்சி அந்த வாட்டரில் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் நீங்களும் உங்களுடைய எனர்ஜியும் நீங்கள் வந்து அதில் வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த வைப்ரேஷன், அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் எதில் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுவும் அதுக்குள்ளே வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் அது ரிசீவ் ஆகிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணலான்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி சிப் பண்ணி நீங்கள் தினமுமே அந்த பாட்டில் வந்து குடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது அதில் இருக்க நம்ம சொல்லுவோம் இல்லையா, வாட்டர் வந்து ரிசீவ்ஸ் ஈஸிலின்னு சொல்லுவோம்ல, பாசிட்டிவ் எனர்ஜி ஈஸியாக ரிசீவ் பண்ணும். ஸோ அப்போ நம்ம அது சார்ந்து நம்ம நினச்சிட்டு இந்த நம்ம தண்ணியை எடுத்து குடிச்சிக்கிட்டே இருக்கும் போதும் இதை வந்து அவங்க எய்தர் இந்த இதை வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து ஒன்று வீட்லேயும் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா அவங்க வந்துட்டு அவங்களுடைய டிபி மொபைல் இருக்குல்ல, ஸோ தினமுமே அவங்களுடைய ஃபோட்டோவோடையே அவங்க வந்து டிபியும் வந்து செட் பண்ணிக்கலாம், இல்லை அவங்களுடைய ஸ்க்ரீன் இதுலேயும் வச்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து தினமும் நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கு நம்ம ஃபோட்டோ இருக்குது, நம்ம பேர் இருக்குது, நம்ம எதுக்காக பண்ணியிருக்கோம், ஜாபுக்காக பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ஆகும், அந்த வைப்ரேஷன் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ரீக்குவன்சி நோக்கி உங்களை இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த ஃப்ரீக்குவன்சியோட உங்கள் ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வைப்ரேஷன் வந்து கரெக்டாக இருக்குதுன்னா உங்களான ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக வந்து கிடச்சிரும்.
Super ma'am. இப்போ வந்து நிறைய பேருக்கு ஜாப் நினச்ச கம்பெனிஸில், கோ ரிலேட்டடில், ஐடியில் இல்லை அப்ராடில், அதுக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம், எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் அது வந்து அவங்களுடைய நேம், அதாவது அவங்க நேம் கீழே இருக்கணும், அவங்க பிக்சர் மேலே இருக்கணும். ஒரு சர்க்கிள்குள்ளே இந்த numbers one six seven zero zero four five four five five six zero zero தனித்தனியாக இந்த மாதிரி எழுதிட்டு அதை அவங்க தினமும் வந்து சேன் பண்ணுறதும் ஒரு நல்ல விஷயம். சேன் பண்ண முடியிறவங்க, டைம் இருக்கிறவங்க சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ஒன் டைம் நீங்கள் பண்ணிவிட்டு கூட அதே அப்படியே நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து கூட நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஈவன் தலைக்காணி கடியில் வச்சுக்கிறதும் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமாம், பில்லோ சார்ஜிங் நமக்கு பிடிச்ச விஷயம்.
ஆ ஆமாம், அதனால் வந்து ஏன்னா அந்த டைம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த லேமினேஷன் அதில் கூட வச்சுக்கலாம்.
ஆமாம், நீங்கள் வந்து அதை ஃபோல்ட் பண்ணியும் அந்த இதை வந்துட்டு உங்கள் பில்லோக்கு அடியிலையும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாப் கிடச்சிட்டதாவோ, எந்த கம்பெனியில் நீங்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கூட நீங்கள் வந்து டிசைட் பண்ணி நீங்கள் வந்து கே எதிர்பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல எனக்கு ஜாப் கிடச்சிருச்சின்னு சொல்லி நீங்கள் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ காலையில் ஏந்திரிச்ச உடனேயும் அதே மாதிரி நீங்கள் அதை வந்து திறந்து பார்க்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் அதை நீங்கள் திறந்து பார்த்துட்டே இருக்கணும். ஸோ அந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்போ நடக்கும்னா அது வந்து என்ன சொல்லுது, அந்த ஒரு செகண்டு தான் அந்த அந்த இது வேணும். ஆனால் நம்ம இதெல்லாம் பண்ணுறது எதுக்குன்னா நம்ம மைண்டை டியூன் பண்ணுறதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். ஏன்னா நம்ம மைண்டு எடுத்தோடனே அந்த அலைவரிசையில் போயிடாதுல. இப்போ நீங்கள் வந்து ஒரு ரேடியோ இருக்குது, அதில் வந்து எஃப்எம் ரேடியோனா நைன்டி எயிட் பாயிண்ட் இதுன்னு சொல்லுவோம். ரேடியோ மிர்ச்சி வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, ஃப்ரீக்குவன்சி இது வச்சுருக்காங்க. ஸோ எடுத்த உடனே நீங்கள் வந்து அதில் போய் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. நீங்கள் டியூன் பண்ணி டியூன் பண்ணி டியூன் பண்ண பிறகு தான் நீங்கள் வந்து செட் ஆகின பிறகு ஓகே இது கரெக்டான ஃப்ரீக்குவன்சியில் வந்திருக்கு, நமக்கு வந்து மியூசிக்கு கேட்குது, நம்ம கேட்குறோம்.
ஆமா.
அது மாதிரி இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் உடனே ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் ஆகிடும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. சே ஒரு இன்டர்வியூ டேட் வந்து ஒரு ஒன் மந்தில் இருக்குது, இல்லை ஒரு டென் டேஸில் இருக்குன்னா அட்லீஸ்ட் கன்சிஸ்டண்ட்டாக அந்த டென் டேஸ் நீங்கள் அந்த பாசிட்டிவ் தாட்டில் இது மட்டுமே நீங்கள் நினச்சி செய்யணும். செய்ய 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 தான் நீங்கள் அந்த ஃப்ரீக்குவன்சியை நோக்கி மூவ் ஆகி போவீங்க. அப்போது உங்களுடைய டியூனிங் மைண்ட் வந்து டியூன் ஆகிட்டே போகும்போது at the time of interview வந்து நீங்கள் நல்லபடியாக பாசிட்டிவாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக வந்து உங்களுடைய விருப்பம் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகிடும்.
ரொம்பவே அருமையா இருக்கு மேம். இப்போ வந்து ஒர்க்குக்கு இது கவர்மெண்ட் ஜாபுக்குமே வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். நீங்க தான் சொல்லிட்டீங்களே.
ஆ.